saattai duraimurugan மீது அடிப்பதற்கு கையோங்கிய முகிலன் என்பவரை தம்பிகள் வந்து புரட்டி போட்ட சம்பவம் வந்து தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் நேரடியாக பார்வையிடுவதற்காகவும் அந்த நிலவரங்களை கண்டறிவதற்காகவும் களத்தில் நேரடியாக சென்றிருந்தார் saattai duraimurugan. அப்படி சென்று திரும்புகின்ற போது முகிலன் என்ற நபர், அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே நாம் தமிழர் கட்சியையும் குறிப்பாக அண்ணன் சீமான் மீதும் saattai duraimurugan மீதும் தனிப்பட்ட விஷயங்களை கூறி ஒரு கேவலப்படுத்தி தொனியில் தான் அவர் எப்போதுமே செயற்படுவார். அந்த நபரை நேருக்கு நேர் இருவரும் சந்தித்த போது ஏற்பட்ட ஒரு விவாதத்தை அடுத்தே சாட்டை துரைமுருகனை அடிப்பதற்காக அவர் கையை ஓங்கிய போது தம்பிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டு பின்பு அவருக்கு சில பல சம்பவங்களை தம்பிகள் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் ஊடகங்களில் வந்து saattai duraimurugan மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, saattai duraimurugan மீது அடிதடி என்று பொய்யான பரப்புரைகளை இந்த மெயின் ஊடகங்கள் வந்து செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அப்படியான ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. தம்பிகளால் தான் இந்த முகிலன் வந்து புரட்டி போடப்பட்டதாக உண்மை க நிலவரங்கள் கூறுகின்றது. ஒரு காலம் இருந்தது தான் நாம் தமிழ் தேசியவாதிகளுக்கு என்னவும் செய்யலாம் என்ற ஒரு காலம். ஆனால் தற்போது அப்படி இல்லை.